ஓம் சுவாமிய சரணம் ஐயப்பா. வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு புரியாத சில விசித்திரமான தருணங்கள் வரும். யாரும் சொல்லாமல் மனசுக்குள் ஒரு அதிசயமான அமைதி. நாம் செல்லும் இடமெல்லாம் ஒரே ஐயப்பா ஐயப்பா என்ற சக்தி வாய்ந்த ஒலி. இவையெல்லாம் சாதாரண சின்னங்கள் அல்ல. இவை ஐயப்பன் உன்னை மாற்றப் போகிறான் என்ற மறைமுக ரகசிய சைகைகள். இன்று இந்த 10 நிமிட வீடியோவில ஐயப்பன் உன் வாழ்க்கையில் வலிமையாக நுழைவதற்கு முன் அவர் தரும் சக்தி அடையாளங்களை ஆழமாக பார்க்கப் போகிறோம். நம்மை சுற்றி எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் உள்ளுக்குள் திடீரென்று ஒரு ஆழமான அமைதி வருகிறது. இந்த அமைதி மனிதனால் வருவது அல்ல. ஐயப்பன் உன்னோடு நின்று பயப்படாதே, நான் இருப்பேன் என்று சொல்வது போல் இருக்கும். இந்த அமைதியின் சக்தியை உணர்கிறவர்கள் ஐயப்பனின் பாதைக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். முன்பு மனதில் இல்லாத பக்தி, மந்திரங்கள், விரதம், தியானம் இவையெல்லாம் திடீரென உங்களை ஈர்க்கன தொடங்கினால் அது ஒரு பெரிய அறிகுறி. ஐயப்பன் அருகில் வந்தால் உள்ளே இருக்கும் எல்லா மோசமான எண்ணங்களும் மெதுவாக விலகும். ஆன்மீக தாகம் அதிகரிக்கும். இதுதான் மாறுபட்ட சக்தி நேரம். பல ஆண்டுகளாக முடியாமல் இருந்த வேலைகள் திடீரென்று தீர்வாக மாறும். ஒரு சாதாரண வார்த்தை, ஒரு நண்பர், ஒரு தொலைபேசி அழைப்பு இவையெல்லாம் காரணமில்லாமல் சரியான நேரத்தில் நடக்கும். இதெல்லாம் ஐயப்பன் பாதை துவங்கியது என்பதின் உறுதி. ஐயப்பன் பிரச்சனைகளை நீக்கும் போது நீங்கள் கூட அதிசயம் என்றே உணர்வீர்கள். சிலர் தாமாகவே விலகி போய் விடுவார்கள், நீங்கள் எதுவும் சொல்லாமல். ஏன் தெரியுமா?
ஐயப்பனின் சக்தி நிழல்
ஐயப்பனின் நிழல் உங்களை சூழ ஆரம்பித்தால் தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் உங்களிடம் நெருங்க முடியாது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து தீய ஆற்றல்கள் தானாக விலகும். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஐயப்பன் படங்கள், ஐயப்பன் பெயர்கள், ஐயப்பா சாங்ஸ் அல்லது சபரிமலை குறித்த ஒரு வார்த்தை இவையெல்லாம் ஒரே நேரத்தில் தோன்ற துவங்கும். இது ஒரு அந்தரங்க அழைப்பு. மகனே, என் பாதைக்கு வா, நான் உன்னை வழிநடத்துகிறேன். இதுவே அதிகமான பக்தர்களுக்கு ஐயப்பன் கொடுக்கும் மிக சக்தி மிகுந்த சைகை. ஐயப்பன் நம்மை உயர்த்தும் முன் இரண்டு விஷயங்களை சோதிப்பார். பொறுமை, நம்பிக்கை. ஒரு பெரிய போராட்டம் திடீரென வரும். வேலை, பணம், உறவுகள், உடல் நலம் எதுவாக இருந்தாலும் அது உங்களை கீழே இழுக்கல்ல, உங்களை மேலே தூக்கத்தான். ஐயப்பன் பழைய அத்தியாயங்களை மூடாமல் புதிய ஆசீர்வாத அத்தியாயங்களை திறமாட்டார். நீங்கள் அந்த சோதனையை கடந்துவிட்ட பின் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். ஐயப்பனின் மிகப்பெரிய அடையாளம் இதுதான். அவர் சரியான நேரத்தில் வருவார். உங்களுக்கு யாரும் உதவ முடியாத ஒரு தருணத்தில் ஒரு அசரீரமான வழி திறக்கும். ஒரு மனிதர், ஒரு வாய்ப்பு, ஒரு வேலை, ஒரு நிவாரணம். அது வந்து சேரும் நேரம் ஐயப்பன் தீர்மானித்த நேரம். அதுதான் ஐயப்பன் காப்பாற்றும் நேரம். இந்த அனைத்து அறிகுறிகளும் ஐயப்பன் உன் வாழ்க்கையில் நுழைந்து உன்னை மாற்றப் போகிறான் என்பதை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. சபரிமலைக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அப்புறம் நடக்கும் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோவை கேட்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் ஐயப்பன் அருள் என்றும் கிடைக்கட்டும். கமெண்டில் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று எழுதுங்கள். ஐயப்பன் உங்களுடன் இருக்கிறார். ஹரிஹர சுதனே ஐயப்பா.